வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு அன்பு சார்ந்த வணக்கம். நம்ம இந்த தொகுப்பில் குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி இந்த குரோதி ஆண்டில் எப்படி இருக்க போகுது, எப்படி இருக்க போகிறாரு அப்படிங்கிறத வரிசையாக பார்ப்போம். இப்போ பார்க்க போகிற ராசி மேஷ ராசி. ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை அன்று மாலை சுமார் 3 மணியிலிருந்து 57 மணி அளவில் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ரிஷபராசிக்கு அவர் தன் மேசத்திலிருந்து சிவ வீட்டுக்கு போகிறார். இதுவரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருந்தது, இனிமேல் எப்படி இருக்க போகிறத சுருக்கமாக பார்ப்போம். போன ஆண்டில் பார்த்திங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சியெல்லாம் எல்லாம் பக்கத்தில் வந்து தட்டி விட்டு நிறையா இருந்திருக்கும். சொல்லுவாங்க, ஐயா பொண்ணு பார்த்து நிச்சயம் மாதிரி போயிட்டாங்க ஐயா, திடீர்னு அவங்க ஒரு 6 மாதம் போட்டோம், ஒரு வருஷம் முடிச்சு போயிட்டாங்க ஐயா அப்படின்லாம் சிலர் சொல்லியிருப்பீங்க. அதே மாதிரி வேலை கிடைக்கிற நேரங்களில் கொஞ்சம் தள்ளி போகும். எல்லாமே பக்கத்தில் வந்து விட்டு போனதுமாகவே உங்கள் ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். நிறைய எதிர்பார்த்ததுன்னா எதிர்பார்த்த லாபம் கிடைக்காம போயிருக்கலாம். அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி இரண்டாம் பார்வையாக இருந்து தனம் வாக்கு குடும்பம் அந்த ஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ இது வரைக்கும் நீங்கள் சிரமப்பட்டதுக்கெல்லாம் பலன் கிடைக்க போகுது. உதாரணத்துக்கு இப்போ மாணவர்கள்லாம் படித்து 10th +1 +2 mark வாங்கியிருப்பீங்க. நீங்கள் என்ன படிச்சீங்களோ என்ன அனுபவிச்சிங்களோ அதை எழுதி அதுக்குண்டான மதிப்பெண்ணு தான் உங்களுடைய வாழ்க்கை. அதுக்கு தான் சொல்கிறோம் நாங்கள், கஷ்டப்பட்டு படிங்க, இஷ்டப்பட்டு வாழலாம். கல்வி மட்டும் கிடையாது, உலகில் எல்லாமே நம்ம தொழில் பார்க்குறதுலேருந்து எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதை கஷ்டப்பட்டு பட இஷ்டம் போல் நீங்கள் வாழலாம். இப்போ ஸ்கூலுக்கு போனால் நல்லா படிங்க, வேலை பார்க்க நல்லா ஒர்க் பண்ணுற, இதெல்லாம் பார்த்தவங்க தான் மேசராசிக்காரங்க. அது கிடைக்கலேன்னு வருத்தப்பட்டீங்க. கண்டிப்பான முறையில் இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான பலனை அள்ளி வழங்க வருகிறார்.
மே 1லேருந்து உங்கள் வீட்டில் கொண்டாட்டம் தான். சித்திரை 12 நீங்கள் குடும்பத்துக்காக உழைப்பீங்க. இது வரைக்கும் யார் யாருக்கும் உழைச்சிங்க, வச்சிங்க, செஞ்சீங்க. அவனுக்காக போனீங்க, இவனுக்காக போனீங்க, ஒரு ஸ்தாபனத்திற்காக நீங்கள் உழைச்சிருப்பீங்க, நண்பருக்காக உழைச்சிருப்பீங்க, மற்றவங்களுக்கு உழைச்சிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ ஏன்டா உழைச்சோம்னு ஆகி போய் இப்போ கணவன் மனைவி குடும்பம் அந்த இதுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. எப்பயுமே நிழலோட இது நிழல் இருக்கும்போது வெயிலோட அருமை தெரியாது, வெயிலோட இருக்க நல்ல தெரியாது. வெயில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா மழை பெய்யட்டும் மழை பெய்யட்டும், மழை பெஞ்சா அப்படி மழை பெய்யுதே அப்படிம்போம். எல்லாமே அளவாக இருந்தால் தான் வளமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி நல்ல தனத்தை அள்ளி வழங்க வருகிறார். இனி உங்கள் தனத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சம்பாத்தியம் கண்டிப்பாக அருமையாக பண்ணிடுவீங்க. சொந்த வீடு சொத்து பலம் வாங்குவீங்க. இடம் மாற்றம் கண்டிப்பாக உண்டு. எல்லா வகையிலையும் லாபஸ்தானத்தை உங்களுக்கு கொடுப்பார். இது வந்து பொதுவான பலன். உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி தகுந்த மாதிரி பலன் கூடலாம் குறையலாம். இன்னொன்று, இந்த வருஷம் பொதுவாகவே இந்த குரோதி வருடம் வந்து எப்படி இருக்குன்னு பொதுவாக நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த குரோதி வருடம் வந்து அதிகமாக விரயம் இருக்கிறது. அப்போ நீங்கள் நல்லா தான் சம்பாத்தியம் பண்ணுவீங்க, குடும்பத்துக்காக செலவழிப்பீங்க, அவ்வளோதான். இப்போ சம்பாத்தியம் பண்ணி கையில் வச்சுருந்தா அது பெனிஃபிட்டு. செலவழிச்சா எது செலவு? நம்ம மனைவிக்கு செலவழிக்கிறோம், நம்ம அம்மாவுக்கு செலவழிக்கிறோம், நம்ம குழந்தைகளுக்கு செலவழிக்கிறோம். அப்படின்னு சுப விரயங்கள் ஆகும் ஒழிய உங்களுக்கு தவறான முறையே நோயோ கடனோ வராதுக்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் மேசராசிக்காரர்களுக்கு அருமையாக இந்த குருப்பெயர்ச்சி அற்புதமான ஆண்டாகவும் உங்களுக்கு இருக்குது. சுப விரயம் கண்டிப்பாக உண்டு, இடம் மாற்றம் உண்டு, அதே மாதிரி தொழில் பண்ணுற இடத்துல ப்ரமோஷன் உண்டு. இப்போ படித்த குழந்தைங்க அடுத்து வரக்கூடிய உங்களுக்கு எக்ஸாமில் நல்லா சிறப்பாக படிப்பீங்க. விட்டதை பிடிக்கக்கூடிய வேகம் உங்களுக்கு கிடைக்கும். எப்பயுமே இழந்தவனுக்கு தான் தெரியும் வலியோட வேதனை. அப்போ இந்த பொதுவாக மேசராசிக்காரர்களுக்கு வேலை அதிகமாக இருக்கத்தான் செய்யும். அதுக்கு பெனிஃபிட் இல்லாமல் இருந்திருக்கும். அந்த பெனிஃபிட்டு தான் இந்த வருடம் உங்களுக்கு 2024 சித்திரை 18ஆம் தேதி 1ஆம் தேதி மே உழைப்பாளி தினம். இது வந்து பார்த்துக்குங்க, சாமி இப்படி வர்றாரு பாருங்க, குரு பகவான் எல்லார் வீட்டுக்கும் உழைப்பாளி தினத்துக்கு வர்றாரு. உழைப்புக்கு கண்டிப்பான ஊதியத்தை கொடுத்தே தீருவார். அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த மேசராசிக்காரர்களுக்கு மேன்மையான யோகத்தை அள்ளி வழங்க வருகிறார். இதுவரைக்கும் இருந்த போட்டோம், இனி வரக்கூடிய அனைவரும் பொற்காலமாக இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் திருச்செந்தூர் போய் சென்று வாருங்கள். இல்லை அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருக்கோயிலுக்கு ஒரு வியாழக்கிழமை இல்லை பௌர்ணமி காலங்களில் போய் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சிறப்பான பலனை கொடுப்பாரு. குரு அருள் இருந்தால் திருவருள் கண்டிப்பாக உண்டு. குரு பார்வை உங்கள் வீட்டில் விழுந்தாச்சு, உங்கள் வாக்கில் விழுந்தாச்சு. அதே தன வாக்கு, உங்கள் வாக்குனாலே உயர்த்தப்படுவீர்கள். இது வரைக்கும் சொன்னதெல்லாம் செய்ய முடியாமல் போனது, இனி சொன்ன சொல்லு தவறாமல் செய்வீங்க. அந்த மாதிரி காலமாக அற்புதமாக ஆண்டாக குரு பெயர்ச்சி இருக்குது. அதனால் தொட்டது தொடங்கும். மிக மிக ராஜ யோகத்தை அள்ளி வழங்கி முதன்மையாக இடத்தை பெற்றிருக்கிறீர்கள். யார்? இந்த மேசராசிக்காரர்கள். இவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் உட்கார்ந்து சூரிய சாத்த பெற்றார். சூரியன் மேசத்தில் உச்சம். அருமையான பலன் உங்களுக்கு. அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் ரோகிணியில் உட்காருவார். அது சந்திரன் உச்சம். ரொம்ப அற்புதமான பலன். ஏன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய்க்கு யோகாதிபதிகள். அதுக்கப்புறம் மிருகசீரிச நட்சத்திரம் போய் உட்காருவார், சாரம் பெறுவார். அப்படிங்க உங்கள் நட்சத்திரம் தான் மேசராசிக்கு செவ்வாயோட ஆதிக்கம். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. போன இந்த 2023 விட 2027 கோடான கோடி லாபத்தை அள்ளி வழங்க வருகிறார். வாழ்த்துக்கள். வசந்தமான வாழ்க்கை தொடரும். வாழ்த்தி மகிழ்கின்றோம், மகிழ்ச்சியுடன் வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.